ஏ சத்தியலோகம் தன்னதில சந்தி முகன் தேவி லட்சுமியை உடுத்திருப்பதார்.
தேவியவள் யாரோ
சத்தியலோகம் தன்னதில சந்தி முகன் தேவி சங்கீதங்கள் பாடுகின்ற ரதி ரதியோ சரஸ்வதி இவள் ரதியோ
தேவியவள் ராணியோ சரஸ்வதியோ சரஸ்வதியோ
ஆமையா. இவ பெண்ணாக இருப்பா, பெரிய மோகினியா இருப்பா.
பாடா பாடா
இப்படி அழகில சிறந்தவனா, அம்சத்துல உயர்ந்தவன். பேயா இருக்குமா இல்ல பெண்ணா இருக்குமா?
இருக்குமா
மாயா மோகினியா இருப்பாளோ?
இருப்பாளோ?
இப்படி ஒரு அழகா இருக்காள.
ஆமா
இவ எட்டு பேரையும் இறைவன் படியிழந்து முடித்து வரும்போது பார்த்தாருன்னா கண்டிப்பாக என்னை மறந்து விடுவார்.
ஆனா
எட்டு பேரை மனம் முடிப்பார். இவ எட்டு பேரையும் நம்ம என்ன செய்யலாம்?
ஆமையா. ஆ என்ன செய்வோம்?
ஆண்டவன் இவளை பார்க்காம இருக்கணும்னா பகவான் போகாத இடத்துல கொண்டு இவளை ஒப்படைக்கணும்.
இருக்கணும்னா பகவான் போகாத இடம் எந்த இடம் இருக்கு?
பகவான் போகாத இடம் இந்த உலகத்துல எங்க இருக்கு?
ஒயின் போக மாட்டா பரவாக்கா.
ஒயின் ஷாப்புக்கு போக மாட்டாரா?
ஆமா
அவர் ஏன் அங்க போகாம இருக்காரு?
அதானே.
காலையில எழுந்திருச்சு பன்னிரெண்டு மணிக்கு, இப்போ பன்னிரெண்டு மணி ஆக்கிட்டாங்கல்ல,
ஆமையா. ஆமா
ஆமாக்கா, பன்னெண்டு மணி கடையை திறந்த உடனே ரெண்டு பழத்தை வச்சு
அது அதே ரொம்ப சங்கடம். பத்து மணிக்கு திறக்கலாம்.
சரி.
ரெண்டு பழத்தை வச்சு ஒரு தேங்காயை வச்சு அந்த அன்னைக்கு படப்பு போட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்ட பிறகு தான் ஒயின் ஷாப்பை பாட்டில் ஓப்பன் பண்ணுவார்.
ஆமையா. ஆ
தேங்காய் பழம் மட்டுமா வைக்காங்க, ஒரு குவார்டர் வேற வைக்காங்க.
ஆ ஒரு குவாட்டர் உடைச்சிப்பாங்க.
ஆஹ்
உடச்சி
ஏக்கா இவ்வளவு இதை உனக்கு முன்ன அனுபவம் உண்டா?
நான் பார்த்துருக்கேன்ல,
அம்மா அவன் பார்த்துட்டு இருப்பார்ல.
அதான் எனக்கு இவ்வளவு சொல்லுதில்ல, அதான் கேட்கேன்.
நான் பார்த்துருக்கோம்ல,
பிறகு அம்மா
ஆ அதான் கேட்டேன், ஒரு பழக்கம் இருக்கு.
பார்க்க போய் தான் சொல்லுதேன்.
ஆ அதை மாதிரி குவாட்டர் கடையில் உடச்சி வச்ச பிறகு தான் வியாபாரம் பார்ப்பார்.
நம்ம ரொம்ப பழக்கம்.
அப்போ பகவான் தான் உடச்சிருக்காங்க
ஆமையா.
ஆமா
கடையில அவங்க தீபாராதனை காட்டி ஒரு குவார்டர் பாட்டிலையும் திருக்கி வச்சு சாமியை கும்பிட்டு எனக்கு இன்னைக்கு நேத்து வித்ததை விட இன்னைக்கு
வச்சு. ஆ நேற்று ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கு.
கல பேப்பர்ல போட்டிருக்காங்க,
ஆ என்ன போட்டிருக்காங்க?
என்னக்கா?
களக்காடு பக்கம் இருக்க ஏரியாவுல பதினாறு லட்சத்துக்கு வித்துருக்கான்.
ஆ ஆ ஏ அப்பா
ஏ அப்பா,
பதினாறு லட்சத்துக்கு வித்துருக்குன்னா தீபாவளிக்கு
தீபாவளி
அதான் கேட்டேன்.
பேப்பர்ல அதை ஒரு பெருமையா போட்டிருக்காங்க பாருங்க.
பிறகு பிறகு
அப்போ
அந்த நியூஸை மட்டும் படிச்சிருக்கா பத்தியில எங்க அக்கா.
ஆமாம் பிறகு அதானே முக்கியமான இது.
ஆ அது மட்டும் தான் அவளுக்கு தெரியுது.
பிறகு ஆ
மற்ற எவ்வளோ நியூஸ் போட்டிருக்காங்க.
சரிதானே?
ஆ
அதை தானே சொல்ல முடியும்.
அப்போ பதினாறு லட்சத்துக்கு வித்துருக்கு.
இருக்கு.
ஆ
இன்னைக்கு தீபாவளிக்கு பதினாறு லட்சத்துக்கு வித்துச்சுன்னா பொங்கலுக்கு எனக்கு இருபது லட்சத்துக்கு விக்கட்டுமா ஆண்டவான்னு கும்பிடுவாங்க.
ஆ அப்படி கும்பிடுவாங்கல்ல. பிறகு பிறகு ஒயின் ஷாப் போத்தனை செய்தாரு.
அப்போ அங்கேயும் ஆண்டவன் வரத்தானே செய்வாரு கண்டிப்பா. அப்ப சிவபெருமான் அங்கேயும் வருவார்.
ஆ வருவார்.
பகவான் போகாத இடம் வேற எங்க இருக்கு?
ஏற்கனவே சடங்குக்கு போக தீட்டு விடல.
அப்படியா?
சடங்கு வீட்டுக்கு ஆண்டவன் வந்தாதான் அது சடங்கு வீடு, அவர் அனுக்கிரகம் இருக்கணும்.
அம்மா
ஆ
அப்பதான் புள்ள லகுவாகும்.
பிறகு அங்கேயும்
அப்போ அங்கேயும் ஆண்டவன் வருவார்.
சரி
கல்யாண வீட்டுக்கு போவாரா?
கல்யாணத்துக்கு போவாரா?
அங்கேயும் போவாரு.
கல்யாண வீட்டுக்கு எப்படி வருவாரு?
ஆமா, ஐயர் ஐயர் மூலியமா போவாரு.
அது எப்படி எப்படி?
எப்படி
அவர் வந்து ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் ஹரி நமக, ஓம் முப்படாய நமக, ஓம் அழசாமி நமக, ஓ கருப்பசாமி நமக,
ஆ ஆ சரி. ஆமா. ஆ ஆ ஆ
கல்யாண வீட்டுல போயா?
ஓ நமக நமக நம.
ஏகா ஏகா இதெல்லாம் ஐயர் சொல்லுவார் எப்படி?
அதான் ஐயர், பெரிய ஐயரு.
இது அறவரை,
ஏகா மனசு விட்டுறா.
அவர் வச்ச உருப்பட வச்சு பரிசு.
இது அறவரை, இது அறவரை ஐயர். ஐயர் வந்து கரெக்டா சொல்லுவார்.
கல்யாண வீட்டுக்கும் அப்போ கடவுள் சிவன் வருவார்.
வருவாரு,
ஒரு குழந்தை பிறந்த வீட்டுக்கும் ஆண்டவன் அங்கேயும் வருவார்.
அங்கேயும் வருவாரு.
அவர் வந்தால்தான் குழந்தை சத்தம் கேட்கும்.
ஏகா இன்னொரு வீட்டுக்கு போக சுழி வீட்டுக்கு போக முடியல.
அப்படியா?
ஆ அதான் கேட்கேன்.
அங்கேயும் பத்தி சூடம் வைக்கத்தானே செஞ்சாங்க. ஒரு விளக்க போட்டு ஒரு பழத்துல பத்தியை தூக்கி வச்சாச்சுன்னா அங்கேயும் பகவான் வரத்தான் செய்வார்.
ஆ வருவார.
பகவான் எங்கும் போவார், அவர் போகாத இடமே கிடையாது.
ஆமா,
சிவபெருமான் போகாத இடமே கிடையாது.
ஆ
இல்ல.
ஆன போதிலும் ஆதி கைலாசத்திலே ஆண்டவன் போகாத இடம் ஒரே ஒரு இடம் இருக்கு.
எந்த இடம்?
அது எங்க தெரியுமா?
என்ன?
காண்டவா வனமாகப்பட்ட சந்தனமாம் சோலைக்கு கடவுள் சிவன் போக மாட்டார்.
போமாட்டார்.
அங்குதான் மூ ஆசை விரித்த மூ ஆசை விரித்த சந்தன மகாமுனிவர் வாழ்ந்து வருகின்றார்.
வருகின்றார்.
அவரிடத்திலே சென்று இந்த காளியர்களை ஒப்படைக்க வேண்டும் என்று அட்டகாளியர்களை பறக்கும் பலகையிலே அமர வைத்துக் கொண்டு சக்தியாரை எடுத்துக் கொண்டு
ஆமையார். ஆமாம். எடுத்துக்கொண்டு
சக்தியாரை எடுத்துக்கொண்டு
எடுத்துக்கொண்டு
சக்தி கோபால
கோபாலன்
தாமோதரன் வாராரே.
ஆறாறு
சந்தனமா முனிவரிடம்
மாமுனிவரோ
சக்திகளை ஒப்படைக்க
ஒப்படைக்க
அவர் வருகின்ற வேளையில் சக்தி உமா பார்வதி இவ அழகை கண்டா அம்சத்தை கண்டா
அப்படி
அமையார்.
அவ அழகா இருந்தா தானே ஆண்டவன் பாப்பாரு.
ஆமா
அவ அழகை குறைக்கணும், நாமல் அம்சத்தை குறைக்க வேண்டும் என்று பிள்ளையா இருந்த இந்த அம்மாளுக்கு பேய் முகத்தை கொடுத்தாள் பார்வதி.
சொல்லி ஆமாம்.
அவ கொடுத்த சாபத்தினால வீரப்பல்லவை சடையும் அணியா அப்படியாகவே பறக்கும் அழகை வைத்துக் கொண்டு சந்தன மாஞ்சோலைக்கு அவன் சந்தன மாஞ்சோலைக்கு சக்தியாரை எடுத்துக்கோ அங்கே தாமோதரன் வாரா.
அமையார். கொண்டு
வாருமையா மாமுனி மாமுனி வார்த்தை ஒன்று
அமுனிய முனிய சொல்லை கேளோ
வாருமையா மாமுனி
முனிய
வார்த்தை ஒன்று சொல்லைங்க.
அப்படி
என்ன தங்க எட்டு பேர் நீயோ கண்ணை இமை காப்பதை
வேலை கதை போல்
கண்ணுக்குள் மணியை போல
போல
தற்காத்து வளர்க்கவே.
வேணும்.
தேவர்கள் மூவர்கள் யாவரும் அறியாத வண்ணமாக என் தங்கைமார்கள் எட்டு பேரையும் கண்ணை இமை காப்பதை போல் கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய மணியை போல கண்மணியை போலவே நீ காவல் காத்து காளியர்கள் எட்டு பேரையும் வளர்த்து வர வேண்டும்.
அம்மா ஆ போல ஆ வரணும் வரணும்.
அப்படி நான் வளர்த்து வந்தாலும் கோபால கண்ணா, இன்னைக்கு இவள் சின்ன பிள்ளை, நான் சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டுடுவா.
அம்மா என்ன கேப்பா கேப்பா
நாளை ஒரு காலத்துல இவன் வளர்ந்த ஆளாகி கன்னி பெண்ணா இருக்கும்போது அம்மா அப்பாவுடைய பேரை கேட்டா நான் என்ன சொல்வது?
இருக்கும்போது யாரை சொல்ல முடியும்?
ஐயா, ஏ சந்தன மகா முனிவரே, தாய் தகப்பனுடைய பேரை கேட்டான்னு சொன்னா நீங்க உண்மையை சொல்லக்கூடாது.
ஆ என்ன என்ன ஐயா? ஆ கூடாது.
உண்மையை சொன்னா உமது சிரசானது மூணே முக்கால் நாளையில் இரண்டாக வெடிக்க கடவது அப்படின்னு சாபத்தை கொடுத்து, சரி நீர் சாபத்தை கொடுத்து நான் உண்மையை சொல்லல, ஆனால் இவள் பிறந்ததின் பிறப்பின் ரகசியம் என்ன?
ஓடி ஆ கொடுத்து ஆமா ஆமா
கோபால கண்ணன் இடத்திலே
சரி ஆமா
கோபால கண்ணன் இடத்திலே சந்தன மகாமுனிவர் கேட்க, ஐயா மாமுனிவரே, சாகாத மகுடனை சங்காரம் முடிக்கத்தான் இவன் எட்டு பேரையும் நாங்க பிறவி செய்தோம்.
கேட்க என்னம்மா?
பிறவி செய்தோம்.
இந்த உண்மையை நீர் சொன்னீர்னா உமக்கு சிரசானது வெடித்து கிடப்பது என்று சாபத்தை கொடுத்து என் பெருமாள் ஒப்படைத்த போது அன்றைய நாள் முதலாக அட்டகாளியர்கள் எட்டு பேரையும் அவர் எப்படி வளர்த்து வருகின்றார்?
அமைய ஆமா ஆமா எப்படி
அவர் தாயே தாயா தகப்பனுக்கு கண்ணுக்குள்ள மணியை போல் மணியை போல காத்துமல்ல வளர்த்துவார் வளர்த்துவார்.
ஆ
அவர் கண்ணுக்குள்ள மணியை போல் காத்துமல்ல வளர்த்துவார்.
அப்படி
அவர் தாய்க்கு தாயுமா தகப்பனுக்கு தகப்பனா தற்காத்து வாரவோ ஐந்து நல்ல வயதா வயதா ஆடி வீதை அவர் ஆடி ஆறு நல்ல வயதுமாய் அவன் அறிவுகளை படைத்துவான்.
அப்படி தக்காளி தக்காளி
ஏழு நல்ல வயதுமாய்
போட் போட்.
இருந்து விளையாடுவான். எட்டு நல்ல வயதா வயதா எழுந்து விளையாடுவான். ஆடுவான். அவன் ஒன்பது வயதாச்சு ஓடி விளையாடுவானா. பத்து நல்ல வயதாச்சு வாய்ந்து விளையாடுவான். பன்னிரண்டு வயதுமாய் பல மாதம் தான் படித்து பதினாறு வயதாதி வயததில் பக்குவதி அவ பூத்திருக்க நிறைந்திருக்க புஷ்பவதி பெண்ணானா பக்குவதி பெண்ணுமாய் பூத்திருக்க நிறைந்திரு புஷ்பவதி பெண்ணுமாய் அல்லி மலர் பூத்தவை அருங்கிளியா பூத்திரு அம்மா ரோஜாப்பு பூத்தவை இந்த ராஜாத்தி பூத்திரு வாங்கரும்பு பூத்தவை வரங்கிளியும் பூத்திரு தேங்கரும்பு பூத்தவை பூத்தவை மேனி நிறையா பூ.
ஆக ரோஜா பூ பூத்ததை போல் ராஜாத்தி பூத்திருக்கார். பூத்து மகன் நிறைந்து புஷ்பவதி பெண்ணுமா பதினாறு வயசுல என் காளியர்கள் முப்புடாதி அம்மா காகம்மா அந்தி கொண்ட வாகம்மா அட்டகால எட்டு பேரும் பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாகி இருக்கும் போது ஏற்கனவே அம்மா அழகுல கேட்கவா செய்யணும்.
ஆமா இருக்கின்ற போது
ஏ அப்பா
அதான
அவ இருந்த அழகுக்கு அவ ஆளாகிறதுக்கு பிறகு அதிலிருந்து எட்டு மடங்கு அழகா இருக்கிறார்.
என்ன அமைய
பதிமடங்கு அழகு நிறைந்த பெண்ணாக இருக்கும்போது பார்த்தா முப்பிடாதி அம்மா இது நாள் வரைக்கும் எதுவுமே அம்மாளுக்கு நினைக்கல, எதுவுமே மனதிலே தோணவில்லை.
இருக்கின்ற போது என்ன ஆமா தோணல
ஆனா இவ கன்னி பெண்ணா இருக்கும் போது இது நாள் இதுவரைக்கும் இந்த தாத்தா நமக்கு எந்த குறையும் இல்லாம வளர்த்து வந்தாரு.
என்ன அமைய நன்றாக வளர்த்தார்.
ஆனா இன்னைக்கு கைலாசத்துல
என்ன
ஆனா இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த சந்தனமாம் சோலையில சக்தியர்கள் எட்டு பேரும் நம்ம பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாக இருக்கிறோமே.
சோலையில இருக்கின்ற போது
அப்படி பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாக இருக்கும் நாம கிட்ட கன்னி பெண்ணா இருக்கவங்க கிட்ட அம்மா அப்பா இருந்தா எத்தனை அருமை உண்டு, பெருமை உண்டு.
அமைய ஆமா அருமை உண்டு பெருமை உண்டு.
நம்மளுடைய தாய் தகப்பன் யாருன்னு நமக்கு தெரியவில்லையே.
சின்ன பிள்ளையா பிறந்தாலே
தெரியலையே.
ஏன்னா அவ வந்தது சின்ன பிள்ளையில வந்தா, சிறு பிள்ளையில வந்தவா இந்த தாத்தாவிடத்துல எந்த குறையும் இல்லாம கண்ணுக்குள் மணியை போல் தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் தற்காத்து வந்தார்.
ஆமா என்ன அமைய வந்தாரு
ஆனா இவ என்னைக்கு ஆளாகி இருந்தாலோ அன்னையில இருந்து நம்ம அம்மா அப்பா யாருன்னு விவரமே நமக்கு தெரியலையே.
தெரியலையே.
நம்ம ஏன் இங்க வந்திருக்கோம், என்ன காரணம்?
என்ன விவரம்?
அப்படி நாம அம்மா அப்பாவை அறியணும் தெரிய வேண்டுமானா யாரிடத்திலே நாம கேட்கலாம் என்று எட்டு பேரும் சந்தன மகா முனிவரை அழைக்க வேணும் என்று எட்டு பேரும் ஒன்று கூடின வட்டமிட்டு கையை கோர்த்து
ஆமா என்று ஆமா போர்த்து
வட்டமிட்டு கையை கோர்த்து சந்தன மகாமுனிவர் வரட்டும் என்று எதிர்பார்த்து காளியர்கள் எட்டு பேரும் சந்தன மாமுனிவரை ஆக எதிர்பார்த்து இருப்பார்.
அமைய
ஆக எதிர்பார்த்து இருக்கும் போது வாரும் ஐயா மாமுனி மாமுனி வார்த்தை ஒன்று ஐயா வாரும் ஐயா மாமுனிய வார்த்தை ஒன்று
ஏழும்
அம்மா யாரு அப்பா யார் ஏன் தாயும் யாரு தகப்பன் யார்
யாரு யாரு
வந்தாத்து வந்ததென்ன
என்ன
ஏ தாத்தா என் சந்தன மகா முனிவரே, இதுநாள் இதுவரைக்கும் எங்களை எந்த குறையும் இல்லாம நீங்க வளர்த்து வந்தீங்க.
முடிவர அமைய
ஆனா இன்னைக்கு நாங்க பதினாறு வயது பக்குவதி பெண்ணாகி கன்னி பெண்ணா இருக்கிறோமே.
இருக்கவன்
கன்னி பெண்ணா இருக்கும் எங்களுக்கு தாய் தகப்பன் அக்கத்தில இருந்தால் எங்களுக்கு எத்தனை பெருமை உண்டு, அம்மா அப்பா அருகாமையில இருந்தா எங்களுக்கு எத்தனை அருமை உண்டு.
என்ன பெருமை உண்டு. அமைய
அதனால எங்க அம்மா அப்பா யாருன்னு நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க தாத்தா.
எம்மா பேத்திமார்களே, ஏன் முப்படாதி அம்மா, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நான் ஏதாவது குறை வச்சிருக்கேனா?
என் பேத்தி, என் அம்மா, எந்த குறைவும் இல்லைங்க, எந்த குறையும் கிடையாது.
குறை வைக்கலையே.
போற போற இடம்லாம் நல்ல சாப்பாடு, சரியான ஏற்பாடு.
சரி,
ஆமா, அறுசுவையோடு நல்ல பாகத்துடனே நமக்கு மத்தியானம் சாப்பாடை பத்திய இந்த சாப்பாடு யாரால கிடைச்சது, யாரால கிடைச்சதுன்னு கேட்டேன்.
ஆ
எங்க அக்கா மாதவியால கிடைச்சது.
அதுதான் கிடையாது, தபசு பிள்ளையால கிடைச்சது.
ஏன் அப்படிலாம் கிடையாது.
தபசு பிள்ளை பொங்கல்லாம் எப்படி சாப்பிடுவீங்க?
இந்த இடத்துக்காரு அண்ணாவை கொண்டு தானே வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆ
அது அம்மாளுடைய ரூபத்துல நம்ம அண்ணாவியுடைய யோகத்துல நம்ம வந்தோம்.
அண்ணாச்சி இங்க மட்டும்
என்னென்ன
அண்ணாவி அண்ணாவிங்கையில இங்க இதெல்லாம் பங்கு போட்டதுக்கு பிறகுதான் தெரியும் அண்ணாவி எங்க இருக்கா.
இல்ல. ஆ
அதானே.
இல்ல, இங்க மட்டும்தான் இல்ல சாப்பாடு.
ஆ சரி, யார் துட்டு?
நம்ம வீட்டுல சாப்பிடுறது யார் துட்டு? மாதவி துட்டை வச்சு தான் சாப்பிடுதோம்.
நம்ம கார்த்திகை மாசமும் மார்கழி மாசமும் நல்லா சாப்பிடுவேன்.
ஏன்னா இப்பதான் கரெக்டா பேசுறீங்க.
ஆ
கார்த்திகை மாசமும் மார்கழி மாசமும் அந்த துட்டை வச்சு சாப்பிடுவேன்.
ஆ கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் எங்கேயோ வாங்கிட வேண்டியதானே.
அப்படியா?
நீ சொல்லி சொல்லி தானே அண்ணாவி உடம்பு ரணகலமாக்குத.
டிப்பாசு டிப்பாசு போட்ட வேண்டியதானே.
அப்படியா? சரி,
பச்சை வேண்டி கடையில் டிபாசிட் போட்டு வச்சிருக்கீல்ல, எடுத்துக்கிட
ஆமா, எடுத்துக்க
ஏந்தவா.
வேண்டியதான்.
வேண்டியதானே.
சரி
அதாவது
ஆ
அமைய என்ன?
நான் இல்லைன்னு சொன்னா கூட நம்பிக்கிட பாரு.
ஆ
நான் தான் தெய்வம்னு சொல்லுத பாரு, அப்ப நம்பவே மாட்டேன்.
ஆமா,
ஏங்க அப்படிலாம் கிடையாது. இந்த செயினை யாரை கொண்டு வாங்கினேன்? ஒன்றை கொண்டு தான் வாங்கியிருக்கேன்.
அப்ப கொடுத்துரு, வேட்டி கொடுத்துரு.
நீ என்னைய கொண்டு வாங்கலப்பா, நீ நல்லா உழைச்சிருக்க, நீ நல்லா சம்பாத்தியம் பண்ணுறது, நீ சாப்பிடுற,
ஆ
ஆ என்னை கொண்டு இப்போ ஆறு குடும்பம் பிழைச்சிக்கிட்டு இருக்கு.
அவ்வளவுதான்.
ஆ
பிறகு இல்லையா பின்ன
நீங்க இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீங்க இல்ல,
அப்படி கிடையாது. அண்ணன் இல்லாம அடியாரங்க இல்லாம இருக்காதுல்ல.
அவர் சொல்றது உண்மைதான்.
ஆ
நம்மளும் வேணும், அவளும் வேணும்.
சரிதானே?
ஆ அம்மா
அப்ப அதே போல இந்த சந்தன மகாமுனிவர் அம்மா அப்பா யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுகின்றார்.
என்ன சொல்ல
நம்ம அம்மா அப்பாவை அறியணும் தெரியணும்னா ஏன் சந்தன மகாமுனிவரை இதுநாள் வரைக்கும் நீங்க எந்த குறையுமே எங்களுக்கு வைக்கல.
ஐயா ஆமையா,
ஆனாலும் கன்னி பெண்களுக்கு எங்க அம்மா அப்பா அருகாமையில இருக்கணுமே.
ஆ
தாய் தகப்பனே அறியணும் தெரியணும்னு சொன்னா நாங்க என்னையா செய்யணும்?
என்ன செய்யணும்?
எம்மா ஏன் முப்படாதி அம்மா, உங்க அம்மா அப்பாவை யாருன்னு நீங்க அறியணும் தெரியணும்னு நினைச்சா நான் சொல்லுவதை நீங்க கேளுங்க.
என் தாய நினைச்ச
எனக்கு உங்க அம்மா அப்பா யாருன்னு தெரியாது.
கேளுங்க, தெரியாது
சாப்பிட்டீங்களா?
ஆச்சி சாப்பிட்டேடா?
ஏ சாப்பிட வந்துட்டாவ செத்த வந்துட்டா.
உங்க அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியாதம்மா.
தெரியாது.
உங்க தாய் தகப்பன் அம்மா அப்பாவை நீங்க அறியணும் தெரியணும்னு ஆசைப்பட்டா உங்களை படைத்த அந்த ஆண்டவனை எண்ணி நீங்க யாகத்தை வளர்க்கணும்.
ஆமா. ஆமையா.
சிவனை எண்ணி நீங்க வேள்விகளை வளர்த்தீர்களானா ஆண்டவன் வருவார்.
ஆனால்
உங்க அம்மா அப்பாவை நீங்க யாருன்னு கேட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சங்கர மகாமுனிவர் இந்த முப்புடாதி அம்மா இடத்திலே சொல்ல, அப்படியே ஆட்டும் அப்படியே ஆட்டும் அட்டகாளி எட்டு பேரும் சந்தனமா சோலையில் குளிக்கும் வெள்ள நீரா நாளான நாளையில நல்லதொரு கிழமை காளியர்கள் எட்டு பேரும் ஆல குழிய வெட்டி அரையளவு மணல் குவித்து அரையளவு மணல் குவித்து வெட்டிய குழியதி ஆலங்குச்சி அரசங்குச்சி ஆலங்குச்சி அரசங்குச்சி அரசங்குச்சி வரசங்குச்சி வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுப்பாரா வகை வகையா எடுப்பா வேம்பி குழியதில ஏ இருபத்தொரு வகையெடு இருபத்தொரு வகையெடுத்து யாகத்தில போடுவான்.
அமைய சொல்ல போது
காசு என்ன கோசு நல்ல நெய்ய ஊத்துவான். கொட கொடமானைய கொட்டி கொட கொடமா அம்மா குழிகளையாக வளர்த்துவான். அவன் கொட கொடமானைய கொட்டி அவன் கொதிகளாக வளர்த்து வாரா. வளர்ந்து வருவான் நாளையில மாரியம்மா வளர்த்த யாரும்
என்ன வேற வேலை இருக்கல.
மறையோடு பொறுக்கலைய அவ காளியம்மா வளர்த்த
படிக்கிட்டே
கடவுளுக்கும் பொறுக்கலை. எட்டு பேர் வளர்த்தையா அவ எட்டு பேர் வளர்த்தையா அந்த இறைவனுக்கு.